திருச்சிற்றம்பலம். ஔவை பிராட்டி அருளிச் செய்த, ஔவையார் அருளிச் செய்த விநாயகர் அகவல். திருச்சிற்றம்பலம். சீதக்கலவச் செந்தாமரை பூம்பாத சிலம்பு வல இசைவாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆட்டையும் பண்ண மருங்கில் வல்லந்தழகரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குசவாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமணியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இறங்கு பொன் முடியும் திரண்டமு புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமை ஞான அற்புதம் ஈன்ற கற்பக களிரே. முப்பழம் நுகரும் மூஷிக வாகன முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி தாயா எனக்கு தான் எழுந்தருளி. மாய பிறவி மயக்கமறுத்தே மாய புறவி மயக்கமறுத்தே திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் குளம் தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து இரமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடா யுதத்தால் கொடுவினை களைந்து உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குத நிலையும் பேரா நிறுத்தி வெச்சுரை அறுத்தே இடைவிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணில் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி கூண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் முண்டெழு கனலை மூலாதாரத்தின் முண்டெழு கனலை மூலாதாரத்தின் முண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உருவையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் வாயில் கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளே. என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லாமனுடையும் தோக்கிய வந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தியன் செவியில் எல்லையில் ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி எல்லையில் ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலு கப்பாலாய் அணுவிற்கணுவாய் அப்பாலு கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி ஓடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைகடல் சரணே. தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைகடல் சரணே. வித்தக விநாயகா விரைகடல் சரணே சரணே. விநாயகா வித்தக விநாயகா விரைகடல் சரணே விநாயகா விரைகடல் சரணே. திருச்சிற்றம்பலம்.